வணக்கம் தோழர்களே. நேற்றுக்கு முன்தினம் பன்னெண்டாம் தேதி மானாமதுரை பக்கத்தில் இருக்கிற மேலபிடாவூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் ஒரு சாதி ஆதிக்க பிரச்சனை நடந்தது. நிறைய பேர்த்துக்கு அது தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம். சம்பவம் என்னென்னா, அய்யாசாமி அப்படிங்கிற ஒரு தாழ்த்தப்பட்ட பட்டியல் சாதியைச் சேர்ந்த ஒரு இளைஞர் கல்லூரியில் படிக்கிறார். அவர் வந்து பிஎஸ்சி மூணாம் வகுப்பு படிக்கிறார். அவர் வந்து புல்லட்டு வாங்கியிருக்கிறார். அவங்க சித்தப்பா பூமிநாதன் அப்படிங்கிறவர் வந்து அவருக்கு புல்லட் வாங்கி கொடுத்துருக்கிறார் காலேஜுக்கு போயிட்டு வர்றதுக்கு. போன நவம்பர், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர்லேயே வந்து என்ன நடக்குதுன்னா, அவங்க புல்லட் வாங்கின உடனே பொறாமையில் அந்த ஊர் ஆதிக்க சாதியை சேர்ந்தவங்க போய் அவருக்கு வீட்டை அடித்து உடைச்சிருக்காங்க. அப்போவே வந்து அவங்க போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க அய்யாசாமி குடும்பம். ஆனால் போலீஸ்காரர் வந்து அந்த கம்ப்ளைண்ட் வந்து எடுத்துக்கல, அது விசாரிக்கல சரியாக. இப்போ நேற்றுக்கு முன்தினம் என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து புல்லட்டில் போயிருக்கிறாரு, காலேஜ் முடிஞ்சு அவர் வீட்டுக்கு போயிருக்கிறாரு. ஏடா நீயெல்லாம் வந்து புல்லட் ஓட்டலாமா எங்கள் முன்னாடி அப்படின்னு சொல்லி அவர் வந்து சராமரியாக வெட்டிக்கிறாங்க. குறிப்பாக இந்த கைதாண்டா புல்லட் ஓட்டுன்னு சொல்லி கையில் வெட்டியிருக்காங்க. இப்போ அவர் வந்து படுகாயத்தோட மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனையில் வந்து சிகிச்சைக்கு சேர்த்துருக்காங்க அவரை. அவருக்கு தான் ஆறு அறுவை சிகிச்சைகளெல்லாம் பண்ணுனதா செய்திகள் வருதுன்னு அவருடைய உடல்நலம் பற்றிய முழுமையான செய்தி நமக்கு வரல. இதில் நான் என்ன கேட்குறேன்னா, தாழ்த்தப்பட்ட ஒரு இளைஞர் புல்லட்டில் போனார் அப்படிங்கிறக்காக அவருடைய கையை வெட்டுறீங்க, புல்லட் ஓட்டுனாங்கிறக்காக. உயர் சாதிக்காரரை பார்த்து கேட்குறேன், அந்த புல்லட்டு உங்கள் சாதிக்காரர் உங்களுக்காக கண்டுபிடிச்ச புல்லட்டா? அதை அடுத்து உங்கள் ஓட்டக்கூடாதா? இன்னொன்று என்னென்னா, அந்த புல்லட்டை விற்று அந்த ஷோரூம்காரர் உங்கள் ஜாதிக்காரரா? அவர் உங்களுக்கு மட்டும் தான் விற்றுட்டு இருக்கிறாரா? அதை வேறு யாரும் வாங்கக்கூடாதா? அந்த புல்லட்டு கம்பெனிக்கே நீங்கள் தான் ஓனரா? அது உங்கள் சாதிக்கு மட்டும்தான் தயாரிக்கிறீங்களா? மற்றவங்க அதை ஓட்டக்கூடாதா? என்ன மனநிலை இது? அதாவது அந்த காலத்திலிருந்து இந்த காலத்து வரைக்கும் சில கிராமங்களில் இன்னும் செருப்பு போட்டு நடக்கக்கூடாது தாழ்த்தப்பட்டவர்கள் உயர் சாதி தெருவுக்குள்ளே, தோளில் துண்டு போடக்கூடாது, தலப்பாக்க கட்டியிருக்கூடாது, துண்டு தலையில் கட்டியிருக்கூடாது, அவுத்து இடுப்பில் கட்டிக்கணும். இப்போ இதே அடக்குமுறை தான். சைக்கிளில் போகக்கூடாது, வண்டியில் போகக்கூடாது. இதே அடக்குமுறையுடைய ஒரு நீச்சி தான் இந்த மேல்புடாவூர்லேயும் நடந்திருக்குது. அது அவருடைய பேர் ஒரு காரணம்னு நினைக்கிறேன். அவருடைய பேர் என்ன? ஐயா சாமி. ஐயா சாமி. அப்போ தாழ்த்தப்பட்ட மக்கள் உயர்ந்த சாதியை பார்த்து என்னன்னு கூப்பிடணும், ஐயான்னு கூப்பிடணும், இல்லைன்னா சாமின்னு கூப்பிடணும். ஊர் ஊருக்கு அது மாறுபடும். சில ஊரில் எஜமானு கூப்பிடுவாங்க, சில ஊரில் சாமின்னு கூப்பிடுவாங்க, சில ஊரில் புத்தின்னு கூப்பிடுவாங்க. அது ஊரை பொறுத்து மாறுபடும். அப்போ அவர் வெட்டுனதுக்கு இந்த பேரும் ஒரு காரணம் நினைக்கிறேன். ஐயா உயர் சாதி இளைஞர்களை பார்த்து கேட்குறேன், வெட்டுறவங்க இளைஞர்கள், அதாவது நீங்கள் வந்து வெட்டிட்டு ஜெயிலுக்கு போவீங்க, உங்கள் எதிர்காலம் பாதிக்கப்படும். நீங்கள் பெரிய அளவில் படிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ஒருவேளை படிச்சிருந்தா உங்களுக்கு அரசு வேலைகள் மறுக்கப்படும். நீங்கள் குற்றவாளிகள் அப்படின்னு நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்பட்டால் உங்களுக்கு அரசு வேலையோ இன்ன பிற சலுகைகளோ கிடைக்காது. உங்கள் வாழ்க்கை இருண்டு போயிடும். அதாவது உங்களை தூண்டி விட்டவங்க இருக்காங்க இல்லைங்களா, தென் மாவட்டங்களில் குறிப்பாக இந்த மாதிரி சாதிய மோதல்கள் நடக்கிறதுக்கு முழு முக்கிய காரணம் யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த சாதி சங்கங்கள், சாதி அமைப்புகள் தான். இவங்க என்ன தெரியுங்களா, ஒவ்வொரு சாதிக்கும் ஒரு சங்கம் வச்சுருக்காங்க. தப்பில்லை, வச்சுட்டு போங்க. ஆனால் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா தாழ்த்தப்பட்ட மக்களை எதிரியாக காட்டுறாங்க. எதுக்கு? அவங்க பிழைக்கிறதுக்கு தான். சாதி சங்கம் வச்சு பிழைக்கணுமில்ல. அப்போ யாரையாவது எதிரியை காட்டிகிட்டே இருந்தால் தானே, அவங்களுக்கு எதிராக சண்டை மூட்டிகிட்டே இருந்தால் தானே இந்த சங்கத்தை வச்சுக்க முடியும். இந்த சங்கத்தை வச்சுக்கிட்டு அவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, ஒரு கட்சிக்கிட்ட போய் நான் வந்து உங்களுக்கு ஓட்டு வாங்கி தர்றேன், என் எங்கிட்ட ஐயாயிரம் ஓட்டு இருக்குது, பத்தாயிரம் ஓட்டு இருக்குது, ஒரு லட்சம் ஓட்டு இருக்குதுன்னு சொல்லி எலெக்ஷன் வரும்போதெல்லாம் ஒரு அமௌண்ட்டை ஒரு பொட்டி வாங்கிக்கிறாங்க. அல்லது இன்னும் என்ன நடக்குதுன்னா, அந்த கட்சி ஓட்டுகளை வச்சு இந்த புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி இருக்கிறாங்க இல்லைங்களா, இவங்கெல்லாம் இவங்க மாதிரி ஆளுகளை என்ன பண்ணிக்கிறாங்க, எம்எல்ஏ வாங்கிக்கிறாங்க, எம்பி ஆகிக்கிறாங்க, மந்திரி ஆகிக்கிறாங்க. மொத்தத்தில் அவங்களுக்கு பதவி கிடைச்சிருது, இல்லைன்னா பணம் கிடைச்சிருது, எப்படியோ ஒரு விதத்தில் அவங்களுக்கு பொட்டி கிடைச்சிருது, அவங்க வாழ்க்கை செட்டில் ஆயிடுது. ஆனால் இந்த பக்கம் இவங்களால தூண்டப்பட்ட இந்த சாதி வெறி ஊட்டப்பட்ட இளைஞர்கள் என்ன பண்ணிடுறாங்கன்னா தங்களுடைய வாழ்க்கையை தொலைச்சிக்கிறாங்க. அடே முட்டாள்களே, தற்குறிகளே, உங்களை பார்த்து நான் என்ன கேட்குறேன்னா, நீங்களும் படிங்க, படித்து நீங்களும் வேலைக்கு போக வேண்டியதானே. ஏன் உங்களால் புல்லட் வாங்க முடியாதா? ஏன் உங்களால் படிக்க முடியாதா? ஏடா தற்குறிகளா, அவர் புல்லட் வாங்கினா உங்களுக்கு என்ன பொறாமைங்கிற கேட்குறான். புல்லட் பொதுவில் தான் இருக்குது, யார் வேணாலும் வாங்க முடியுமில்ல. அப்போ உங்கள் மூளையில் என்ன சிந்தனை இருக்குதுன்னா, தாழ்ந்த சாதிக்காரன் புல்லட் ஓட்டம் தான் இருக்குது. அப்போ நீங்கள் மட்டும் உயர்ந்த சாதியா? பிராமணன் இருக்கிறால பிராமணன் அவன் தலையில் பிறந்தவன் சொல்கிறான். பிரம்மா அந்த உலகத்தை படைத்தான். படைக்கும்போது அதை வர்ணங்களாக படைச்சா. மனுஷனை படைக்கும்போது அதில் தலையில் பிறந்தவன் பிராமணன், தோளில் பிறந்தவன் சத்திரியன், வயிற்றில் பிறந்தவன் தான் சூத்திரன் சொல்கிறான். வயிற்றில் பிறந்தவன் வைசியன், காலில் பிறந்தவன் சூத்திரன். ஆமாம், இன்னும் ரொம்ப இழிவான நிலைமையில தான் இருக்கிறான். அப்போ நீங்களாம் யாருன்னா சூத்திரர்கள், காலில் பிறந்தவங்க, வேசி மகன் சொல்லுது இந்து மதம் உங்களை. அப்போ அந்த இந்து மதத்தின் மீது உங்களுக்கு கோபம் இல்லையா? இந்த ஆண்ட பரம்பரை பேசுகிறவங்களுக்கு, இந்த ஜாதி பெருமை பேசுகிறவங்களுக்கெல்லாம் உங்களை வந்து சூத்திரன், இழிபிறவி, கீழான வேலை செய்கிறவன், சேவை அதாவது உயர்ந்த சாதிக்கு சேவை செய்வதற்காகவே படைக்கப்பட்டவன் தான் சூத்திரன்னு சொல்லுது இந்து மதங்கள், இந்து மத புராணங்கள், வேதங்கள். அவங்க மேலே உங்களுக்கு கோபம் இல்லையா? உங்களை தேவடிய மகன் சொல்கிறேன், அவன் மேலே உங்களுக்கு கோபம் இல்லையா? இன்னொருக்கம் பாருங்க, இப்போ கல்வி வேலை வாய்ப்பில் இந்த பொருளாதாரத்தில் பின்தங்கிய ஏழைகள், உயர் சாதி ஏழைகள், இடபிள்யூஎஸ் இ அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, பத்து சதவீதம் இடஒதுக்கீடு வாங்கிட்டாங்க. அந்த பிராமின்ஸ் உட்பட அதில் பல சாதிகள் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து உயர் சாதி பிரிவில் இருந்தவங்க. ஆனால் இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்க அவங்க, மோடி அரசாங்கத்தில் பத்து சதவீத இடஒதுக்கீடு, உங்களுடைய வேலை வாய்ப்பை, உங்களுடைய கல்வி உரிமையை இன்றைக்கி அவன் வாங்கிட்டு போயிட்டாங்க. இப்போ அவங்க மேலே உங்களுக்கு கோபம் இல்லையா?
அப்போ யாரை எதிரியாக பார்க்குறீங்க? அதாவது உங்களை மாதிரியே பாதிக்க பாதிக்கப்பட்ட இன்னும் உங்களுக்கு கீழே வாய்ப்புகள் மறுக்கப்பட்ட ஒரு சமுதாயத்தை நீங்கள் எதிரியாக பார்க்குறீங்க, அவங்களை அடக்க ஒடுக்குறீங்க. இப்போ உங்களுக்கு வந்து ஒடுக்குமுறை கிடையாது. நீங்கள் வீதியில் தாராளமாக நடந்து போகலாம், நீங்கள் தாராளமாக தோளில் உங்களை யாரும் கேட்க மாட்டாங்க, நீங்கள் தோளில் துண்டு போட்டுக்கலாம், உங்களை யாரும் கேட்க மாட்டாங்க, நீங்கள் காலில் செருப்பு போட்டு போகலாம், உங்களை யாரும் கேட்க மாட்டாங்க, நீங்கள் படிக்கலாம், உங்களை யாரும் கேட்க மாட்டாங்க. ஆனால் ஒடுக்கப்பட்ட மக்கள் அப்படி இல்லை, காலங்காலமாக அடிமைகள் இருந்தவங்க இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக படுத்து படித்து முதல் தலைமுறை அளவுக்கு இப்போ வந்திருக்கிறாங்க. அவங்க இப்போ தான் ஓரளவுக்கு படிச்சுட்டு இருக்கிறாங்க. அம்பேத்கர் சொன்னார், அதாவது பொருளாதார சமநிலை மட்டுமல்ல சமூக சமநிலை வேண்டும்னு சொன்னார். அன்னைக்கு கூட யூடியூப்ல ஒருத்தர் பயங்கரமாக உருட்டி இருந்தார். இந்த விடுதலை டூ படத்தை பார்த்துட்டு, அதாவது பொருளாதார சமநிலை வந்தால் எல்லாம் சரியாயிரு, சாதி அடக்குமுறையெல்லாம் அந்த படத்தில் சொல்கிற மாதிரிலாம் எனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுக்கு நான் மறுப்பு வீடியோ கூட போடலாம்னு நினச்சேன், அதுக்கான நேரம் நமக்கு இல்லை. அதாவது பொருளாதார சமநிலை அடைஞ்சிட்டா சாதி பிரச்சனை தீர்ந்து போயிருமாமா. இப்போ இவர் புல்லட் வாங்கிட்டார், அந்த ஊருக்குள்ளே இவர் கொஞ்சம் வசதியாகவும் இருக்கிறாங்க, புல்லட் வாங்குற அளவுக்கு ஒரு வசதி இருக்குது தாழ்த்தப்பட்ட மக்கள் மத்தியில். அப்போ பொருளாதார சமநிலை வந்துட வேண்டியதானே? இன்னும் அந்த யூடியூபர் சொன்னார், பொருளாதார சமநிலை வந்துருச்சுன்னா, அதாவது தாழ்த்தப்பட்ட இளைஞர்கள் படித்து வேலைக்கு போயிட்டாங்க அப்படின்னா உயர் சாதிக்காரர் பொண்ணு கூட கொடுத்துருவாங்களா? ஏய்யா புல்லட்டு ஓட்டுற கூட மாட்டேங்கிறான் தெருவுக்குள்ளே வீதியில் ரோட்டில், அதுக்கு பொண்ணுக்கு கொடுக்க போகிறாங்க. அப்போ இந்த உயர் சாதி மனநிலை அப்படிங்கிறது, இந்த ஆண்ட சாதி மனநிலை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உங்களுக்கு பிரயோஜனமானதுன்னா ஒரு பத்து காசு கூட உங்களுக்கு பிரயோஜனம் கிடையாது. இந்த உயர் சாதி மனநிலை வச்சிருக்கிறதுனால, ஆ உயர் சாதிக்காரர் வந்துட்டாங்க, இளைஞர்கள் வந்துட்டாங்க, பெட்ரோல் அவங்களுக்கு லிட்டருக்கு ஐம்பது ரூபாய்க்கு போடுங்கன்னு சொல்லி உங்களுக்கு பெட்ரோல் விலை குறைக்க போகிறாங்களா? இல்லை விலைவாசி வந்து குறைக்க போகிறாங்களா? உங்கள் சாதி இருக்குது இல்லைங்களா, உங்கள் உங்கள் சாதி ஏதோ உயர் சாதிக்காரர் தானே அந்த தாழ்த்தப்பட்ட இளைஞர் போய் வெட்டிக்கிறீங்க. அப்போ இந்த சாதி வெறியோடு திரியிறீங்களா அந்த சாதியெல்லாம்? நீங்களாம் போடுங்கன்னா உயர் சாதிக்காரர் வந்துட்டாங்க, கொஞ்சம் விலை உங்களுக்கு குறைவாக போடுங்கன்னு சொல்லி விலை குறைவாக போட போகிறாங்களா? இல்லை வந்து நீங்கள் வேலை வாய்ப்புக்கு போகும்போது ஆ இவங்க வந்து உயர் சாதிகள், இவங்க வந்து ரொம்ப வீரம் ஆண்ட பரம்பரைகள் அப்படி மீசை முறுக்கி போனதுனால உங்களுக்கு வந்து அதிகமான இடஒதுக்கீடு கொடுத்துட்டு போகிறாங்களா? என்ன குறைஞ்சு என்ன உங்களுக்கு கிடைக்க போகுதுங்கிற? இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறில் ஜிஎஸ்டி வந்ததுக்கப்புறம் முழுக்க முழுக்க உள்ளூரில் அந்த சிறு குறு தொழிலாம் நலிஞ்சே போச்சு, வேலை வாய்ப்பே முடிஞ்சு போச்சு. அந்த வேலை வாய்ப்பெல்லாம் திரும்ப வந்துருமா? இன்னும் சொல்லப்போனால் சிவகங்கை, மானாமதுரை இந்த ஏரியாவெல்லாம் பார்த்தீங்கன்னா, இதுக்கு அந்த பக்கம் வந்து ராம்நாடு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வறட்சி. நீங்கள் வந்து சாதி பெருமை பேசுகிறனால அந்த ஏரியாவில் தென் மாவட்டங்களில் வந்து பெரும்பாலும் வறட்சியான ஏரியா, அங்கே தொழில் வளர்ச்சியெல்லாம் பெருசாக கிடையாது. நீங்கள் ஆண்ட சாதி பெருமை பேசுகிறனால அங்கே தொழில் வளர்ச்சி வந்துட போதா, வளர்ச்சி வந்துட போதா, மக்களுடைய வாழ்க்கையில் வந்து பாலாறும் தேனாரும் ஓடி போகுதா என்ன? உங்கள் ஆண்ட சாதி அந்த மனநிலையினால், நான் உயர் சாதிங்கிற கர்வத்தினால உங்களுக்கு நடக்க போகிற நல்லது தான் என்னன்னு கேட்குறேன். உங்கள் குடும்பத்துக்கு தான் என்ன நடக்க போகுது, இந்த நீங்கள் இருக்கிறீங்க அந்த ஊருக்கு தான் என்ன நடக்க போகுது, இல்லை இந்த உங்கள் சாதி தான் வந்து தமிழ்நாடு முழுக்க இருப்பாங்க, இந்தியா முழுக்க இருப்பாங்க, உலகம் முழுக்க இருப்பாங்க. இந்த சாதி சனா உங்கள் சொந்த பந்தத்துக்கு தான் இந்த சாதி வெறினால என்ன தான் நடந்துட போகுதுன்னா எதுவுமே நடக்க போகிறதில்ல.
என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா பகை தான் நடக்கும், முட்டாள்தனம் தான் வளரும், மூட நம்பிக்கை தான் வளரும். இது மாதிரி இன்னும் வந்து நாடு வந்து இன்னும் பின்னோக்கி இழுத்துட்டு தான் போவீங்க. நாடு முன்னோக்கி நகராது. உங்களை மாதிரி சாதி வெறியர்னால் என்ன பண்ண முடியாது, நாடு முன்னோக்கி நகராது. அதாவது பிற்படுத்தப்பட்ட மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், இவங்களை எல்லாமே வந்து அடக்கி ஒடுக்கி வச்சிருக்கிற ஆரிய பார்ப்பனிய கூட்டம் இன்னைக்கு ஆட்சியில் உட்கார்ந்துருக்கிறாங்க. இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்ந்துக்கிட்டு தமிழ்நாடு உட்பட பல மாநிலங்களோட மாநில உரிமை பறிக்கிறது. இப்போ பாருங்க, யூஜிசி வரவறிக்கை வெளி வெளியிட்டிருக்கிறாங்க, கல்வி உரிமை பறிக்கிறான் இன்னைக்கு. இப்போ அதெல்லாம் இன்னொரு வீடியோவில் தான் விரிவாக பேச முடியும். அப்போ நம்மளுடைய கல்வி உரிமை பறிக்கிறான் அங்கே ஒருத்தன் உட்காந்துட்டு, அவனை எதிர்த்து உங்களுக்கு கோபம் வரல. இப்போ பாருங்க, ஜ பட்ஜெட்டு கார்பரேட்டுக்கு தான் வ வரி தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் கோடி, ஏழரை லட்சம் கோடி, கோடி கோடியாக வரி தள்ளுபடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் சாமானிய மக்களுக்கு அதிக வரி விதிச்சுட்டு இருக்கிறான். பிளாட்டினம் விலை உயர்ந்த பிளாட்டினத்துக்கு வரி குறைவு, பஞ்சு மிட்டாய்க்கு அது வரி அதிகம். எங்கே போய் சொல்கிறதுங்க? குழந்தைக்கு திங்கிற பிஸ்கட்டுக்கு வரி அதிகம், தங்க பிஸ்கட்டுக்கு வரி கம்மி. இப்போ இதெல்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரியாதா? நாட்டு நடப்பை பாருங்கள், என்ன நடக்குதுன்னு பாருங்கள். எதை செஞ்சால் ஆரோக்கியமான ஒரு சமுதாயத்தை கட்டமைக்க முடியும், எதை செஞ்சால் இந்த சமுதாயத்தில் வந்து விலைவாசியை குறைக்க முடியும், ஏற்றத்தாழ்வுகளை குறைக்க முடியும், இந்த சமுதாயத்தை வந்து முன்னேற்ற முடியும்னு அந்த பாதையை பாருங்கள். அதுக்கு தான் சொன்னார் பெரியாரெல்லாம், படிங்கடா படிங்கடா படிங்கடான்னு. படித்தா தான் ஆகும். வரலாறு படிங்க, வரலாறு படித்தா தான் வரலாறு படைக்க முடியும். இந்த உங்களுக்கு எதிரி யார் அப்படின்னா ஆரிய பார்ப்பனியம் தான் எதிரி. அதுதான் காலகாலமாக காலங்காலமாக வந்து மக்களை அடக்கி ஒடுக்கி முன்னேற முடியாமல் வச்சுட்டு இருக்கிறது. அதுக்கு வால் பிடிச்சிட்டு இருந்தீங்கன்னா சத்தியமாக தமிழ்நாடு இன்னும் மேலே போகிறத நீங்கள் தடுத்துட்டு இருக்கிறீங்கன்னு அர்த்தம். உத்தரப்பிரதேசம், பீகார் இங்கெல்லாம் பாருங்க, இன்னும் எவ்வளோ சாதி அடிமையில் இருக்குனாலும் இன்னும் அடிமைத்தனமாக இருக்குது. தமிழ்நாட்டில் சாதி அடிமைத்தனம் இல்லைன்னு சொல்ல வரல, ஆனால் சாதி அடிமைத்தனம் நடந்துகிட்டே தான் இருக்குது. நம்ம அதை பற்றி பேசிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் கொஞ்சம் மேலே இருக்குது அந்த மா மாநிலங்களெல்லாம் விட தமிழ்நாடு இன்றைக்கி இந்தியாவில் வந்து முன்னேறிய மாநிலத்தில் கல்வியில் ரெண்டாம் இடத்துல இருக்குது அப்படின்னா ஓரளவுக்கு வந்து இங்கே சமூக நீதி பேசக்கூடிய ஆட்சியாளர்கள் இருக்கிறதுனால தான், சமூக நீதி இங்கே கொஞ்சம் நடைமுறைக்கு வந்ததுனால தான், இடஒதுக்கீடு, கல்வி, வேலை இதெல்லாம் வந்து இடஒதுக்கீடு வந்ததுனால தான் கொஞ்சம் முன்னேறி போயிருக்குது. அதை பின்னாடி இழுக்காதீங்க. எப்பவுமே வரலாறு வந்து முன்னோக்கி தான் போகணும், அதை பின்னோக்கி இழுக்கக்கூடாது. ஆகவே இந்த ஆண்ட சாதி பெருமை பேசுகிறவங்களே, உங்களுக்கு வந்து தெம்பும் திராணியும் இருந்தால் நீங்களும் படிங்க, நீங்களும் ஐயாசாமி மாதிரி புல்லட் வாங்க, நீங்களும் போங்க, நீங்களும் ஒரு பெரிய ஆளாக வாங்க. அதை விட்டுட்டு அந்த ஊரில் இருக்கிற தாழ்த்தப்பட்ட மக்களை எதிரியாக நினச்சிக்கிட்டு அவங்கள போய் அடித்து உதைக்கிறதுனால உங்களுக்கு எந்த லாபமும் கிடையாது. அந்த சாதி ஆதிக்க வெறி அந்த பிடிச்ச அந்த மூணு இளைஞர்களுடைய வாழ்க்கை பாழாகிற தவிர ஒரு வழியும் கிடையாது. அதனால் சாதி வெறி தூண்டுற அந்த சாதி சங்கங்களும் சாதி தலைவர்களும் தங்களுடைய வாழ்க்கையில் வந்து வெல் செட்டில் ஆயிடுவாங்க. ஆனால் அவங்களுக்கு பின்னாடி போய் நீங்கள் மாதிரி ஜாதி வெறியோட தெரிஞ்சிங்கன்னா, ஆண்ட சாதி பரம்பரை வச்சுக்கிட்டு மீசை முறுக்கிட்டு வேட்டை மடிச்சு கட்டிட்டு நீங்கள் அடிதடியில் இறங்குனீங்க அப்படின்னா உங்களுடைய எதிர்காலம் பாழாய் போகும். இதெல்லாம் வந்து இந்த பதிவெல்லாம் உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையான பதிவு தான், பார்த்துக்குங்க.
தோழர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரியான சமூக அக்கறையுள்ள வீடியோக்களை பார்க்குறதுக்கு Urakkap pesuvom சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி தோழர்களே.